தாவர இயலில் பல அதிசயங்களை கொணர்ந்தவர் விஞ்ஞானி லூதர் பர்பாங்க். முருங்கை செடி, விதையில்லா எலுமிச்சை, முள்ளில்லா ரோஜா போன்ற பல அதிசயங்களுக்கு இவரே காரணம். ஒரு முறை கள்ளிச்செடி ஒன்றிடம் அது சிறியதாக இருக்கும்போதே தினமும் சென்று, நீ அழகான செடி, உனக்கு முட்கள் தேவையில்லை, பாதுகாப்பிற்காகத்தானே நீ முட்களை கொண்டிருக்கின்றாய், நீ கவலைப்படாதே, நான் உன்னை மிகவும் பாதுகாப்பேன், முட்கள் இல்லாமலேயே நீ பாதுகாப்பாக அழகாக வளரலாம் என்று பேசி பேசியே அதை முள்ளில்லாத கள்ளிச்செடியாக வளர்த்து காட்டினார். தினமும் ஒரு செடியிடம் பேசி அதன் குணத்தை மாற்ற முடியுமெனில், மனிதர்களிடம் அன்பாக பேசுவதையே வழக்கமாக கொண்டிருப்போமானால் குடும்ப வாழ்க்கையில் வெற்றி, தொழில் வாழ்க்கையில் வெற்றி, சமுதாய வாழ்க்கையிலும் வெற்றிதான். இவற்றின் தொடர் நிகழ்வாக நமது பொருளாதார வாழ்க்கையும் வெற்றியாகத்தானே அமையும்.